கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. எல்லாம் நல்லா இருக்கீங்களா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த அருமையான காலை வேளையிலும் கூட ASK God YouTube channel மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கும் நாம் ஒரு சத்தியத்தை அறிந்து கொள்ளப் போகிறோம். எடுத்துக்கொள்ளலாம். லூக்கா நற்செய்தி நூல் 18வது அதிகாரம் 10வது வசனம். இரண்டு மனுஷர் ஜெபம் பண்ணும்படி தேவாலயத்துக்கு போனார்கள். ஒருவன் பரிசேயன், மற்றவன் ஆயக்காரன். அன்பு தேவ பிள்ளைகளுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு வசனம் தான். பரிசேயனுடைய ஜெபமும் ஆயக்காரனுடைய ஜெபமும் எல்லாருக்கும் மேக்சிமம் தெரியும். இந்த வசனத்தை பாருங்க. ரெண்டு மனிதர்களை தேவன் காண்பிக்கிறார். உதாரணமாக ரெண்டு பேரும் ஆலயத்துக்கு போகிறார்கள். ஒருவன் பரிசேயன், மற்றவன் ஆயக்காரன். பரிசேயன் எப்படிப்பட்டவன்? பரிசேயன் பிறந்த நாள் முதல் வேதங்களை வாசிக்கிறவன், வேத வசனங்களை ஆராய்ந்து பார்க்கிறவன், கர்த்தருடைய ஆலயத்திலே ஜெபிக்கிறவன். அவனுடைய வார்த்தையெல்லாம் பாருங்க. அவன் ஸ்தோத்திரத்தோடு ஜெபிக்கிறான், தசமபாகங்களை செலுத்துகிறான். ஓ, எவ்வளவு கர்த்தருக்கு நீதியாய் வாழுகிறான். ஆனால் கர்த்தர் அவனை பார்த்து சொல்லுகிறார், அவன் நீதிமானாக எண்ணப்படவில்லை. ஆனால் ஒரு ஆயக்காரன் வருகிறான். அப்பொழுதுதான் சபைக்கு வருகிறான். வந்து மனம் கசந்து அழுது, கர்த்தாவே என்னை ரட்சியும், என்னை மன்னியும் என்று கதறுகிறான். கர்த்தர் அவனை நீதிமானாய் காண்கிறார். என் அன்பு தேவ பிள்ளைகளே பாருங்க, பரம்பரை பரம்பரையாய் கிறிஸ்தவனாய் இருந்தவன் பரிசேயன். அவன் நீதிமானாக கர்த்தர் பார்க்கல. பிறந்தது நாள் முதல் பாவியாய் வாழ்ந்தவன் ஆயக்காரன். அன்றைக்குத்தான் இயேசு கிறிஸ்துவனுடைய ரத்தத்தால் கழுவப்பட்டான். அவன் நீதிமானாய் எண்ணப்படுகிறான். அன்பு தேவ பிள்ளைகளே, வேதவசனம் இப்படியாய் சொல்லுகிறது. மத்தேயு 19வது அதிகாரம் 30ஆம் வசனம், முந்தினோர் அநேகர் பிந்தினோராயும், பிந்தினோர் அநேகர் முந்தினோராயும் மாறுகிற காலம் இது. நீங்க பரம்பரை பரம்பரையா கிறிஸ்தவங்களா இருக்கலாம். 40 ஆண்டுகள் விசுவாசி, 50 ஆண்டுகள் விசுவாசி, நான் அதான் தன்னுடைய சர்ச்சில் முதல் விசுவாசி, மூத்த விசுவாசி என்று மார்த்தட்டி கொள்ளுகிறது பெருமை அல்ல. நாளைக்கு ரட்சிக்கப்படுகிறவன் கூட நம்முடைய ஸ்தானத்துக்கு முன்பாக ஓடிக்கொண்டிருப்பான். நல்லா புரிஞ்சுக்கங்க. இந்த காலத்துல நீங்க ஒரே ஒரு காரியத்தை மட்டும் மைண்ட்ல வச்சுக்கோங்க. முந்தினோர் அநேகர். அந்த வார்த்தையை பாருங்க. அநேகர் பிந்தினோராய் மாறப்போகிறார்கள். பிந்தினோர் அநேகர் முந்தினோராக மாறப்போகிறார்கள். நீங்க முந்தினோரா பிந்தினோரா? அன்பு தேவ பிள்ளைகளே, ரொம்ப கவனமா இருங்க. பரம்பரை பரம்பரையாய் கிறிஸ்துவனுடைய பலிபீடத்தில் நின்ற பரிசேய நீதிமானாக தோன்றவில்லை, ஒரு ஆயக்கார நீதிமானாய் மாறிவிட்டான். ஓ, கர்த்தர் அப்படிதான் வச்சிருப்பார். அவர் தராசு நிறுத்தி பார்ப்பார்.
அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த கடைசி காலத்துல கிறிஸ்துவுக்குள்ள நீங்க திருப்தி அடைகிறீர்களா? திருப்தி அடையாதுங்க. வசனம் இப்படியாய் போட்டிருக்கு, எடுத்துக்கொள்ளலாம். லூக்கா 17வது அதிகாரத்திலே 32வது வசனம், லோத்துவின் மனைவியை நினைத்துக் கொள்ளுங்கள். நம்ம ஏன் மற்றவருடைய மனைவியை நினைக்க சொல்லி அந்த வசனம் கொடுத்திருக்கிறார்? நம்ம மற்றவருடைய மனைவியை நினைக்கலாமா? இல்ல. அந்த லோத்துடைய மனைவியின் கிரியையை பாருங்க. லோத்துவின் மனைவி எப்படி என்ன செய்தார்? ஒரு பாவியா இருந்த சோதோம் கொமோரா பட்டணத்தை தேவன் அழிக்கிற ஒரு நாளிலே காப்பாற்றப்பட்ட 4 பேர்களை ஒருத்திதான் லோத்துடைய மனைவி. லோத்துடைய மனைவியும் உடைய பிள்ளைகளையும் உடைய லோத்துவையும் கர்த்தர் தூதனை கொண்டு பாதுகாக்க தூதனை அனுப்புனார் பாருங்க. அவங்க பக்கத்துக்கு போயிட்டாங்க. சோதோம் கொமோரா தாண்டி அடைக்கல பட்டணத்துக்கு நேரா போயிட்டாங்க. கொஞ்ச தூரம் தான் இருக்குது. ஐயோ, அந்த பெண் திரும்பி பார்க்கிறார், கல்தூணாய் உப்பு தூணாய் மாறிவிட்டார். அன்பு தெய்வ பிள்ளைகளே, நீங்கள் ஒருவேளை தேவனுக்குள் பல ஆண்டுகள் விசுவாசியா இருந்தாலும், பரம்பரை பரம்பரையாய் தேவனை அறிந்திருந்தாலும், நீங்கள் பின்வாங்குகிற இருதயம் உள்ளவர்களா இருக்கிறீர்களா? உங்க வாழ்க்கையில முன்னாடி இருந்த ஆவிக்குரிய அனுபவம் இல்லையா? பிந்தினோராய் வருகிற அநேகர் உங்களுடைய இடத்துக்கு போக போகிறார்கள். நீங்கள் பின்னாக போக போகிறீர்கள். கவனமா இருங்க. இது கடைசி காலமா இருக்கிறது. உங்க ஆவிக்குரிய வாழ்க்கையை செக் பண்ணி பாருங்க. அன்றைக்கு இருந்தது போல இன்றைக்கும் இருக்கிறதா இல்லையா? நான் என்ன செய்ய வேண்டும்? கர்த்தருடைய சமூகத்துக்கு ஓடி போய் உங்களை பாவங்களை அறிக்கை செய்து தேவனுடைய சமூகத்தில் மன்றாடுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாம். எங்கள் பரிசுத்தம் நிறைந்த பரலோக தகப்பனே, இந்த அருமை வேளையை கர்த்தர் ஆசீர்வதியும். இந்த காலை வேளையில உங்களுடைய பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படுவார்களாக. தேவ கரத்துல தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.